இப்ப அஷ்டமத்து குருல இருக்கீங்க இல்லைங்களா? அஷ்டமத்து குருல இருக்கிறதுனால விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு வந்து பாருங்க ஒரு மனசு கஷ்டம் இருந்துட்டே இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா அஷ்டமத்து குரு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உடல் சார்ந்த உபாதைகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு, சேரக்கூடாத நட்பு அதனால சில பல பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, செய்யாத தப்புக்கு அசிங்கம் அவமானம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இப்படி நிறைய விஷயங்கள் சின்ன சின்ன இம்பாக்ட் வரும். ஆனா சுய ஜாதகத்துல தசை நல்லா இருக்கு, தசநாதன் நல்லா இருக்கா அப்படின்னா பெருசா வந்து நெகட்டிவ் இம்பாக்ட் வராது. அதுக்கும் மேல உங்களுக்கு வந்து பாருங்க இந்த குருனோட பார்வை இருக்கு இல்லைங்களா, அஞ்சு ஏழு ஒன்பது விசேஷ பார்வை, அது உங்களுக்கு என்னென்ன பாவத்துல படியுது அப்படின்னா உங்களோட சுயஸ்தானத்தை படியுது.
கவலைப்பட வேண்டாம்.
விருச்சிகம் பயங்கர டென்ஷன் ஆகக்கூடியவங்க, இமோஷனல் இம்பேலன்ஸ், இன்னைக்கு ஒன்று பேசுவாங்க, நாளைக்கு வேற மாதிரி மாத்தி பேசுவாங்க, நாளன்னைக்கு வேற மாதிரி இன்னொன்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன, இன்னைக்கு ஒன்று பர்ஃபெக்டா இது செஞ்சா நல்லா இருக்கும்னு தோணும், நாளைக்கு இன்னும் அதை நல்லா அனலைஸ் பண்ணிட்டு இது வேண்டாம், இதுல இந்தந்த டிமெரிட்ஸ் இருக்கு அப்படின்னு தோணும். ஒரு விதத்துல அது பிளஸ் தான், ஓகேங்களா. பட் பியாண்ட் that கொஞ்சம் மென்டலி இன்ஸ்டேபிள்னஸும் உண்டு விருச்சிகத்துக்கு. அதே மாதிரி இமோஷனல் ஒரு ஸ்டெடினஸும் இல்லாத கேரக்டர், இமோஷனல் இம்பேலன்ஸும் இருக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டிஸ் தான் விருச்சிகம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு நல்லது. என் பிள்ளை ரொம்ப மட்டமாக இருந்துச்சு, என் பிள்ளை ரொம்ப அடங்காது, இப்போ கொஞ்சம் அடங்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். என் பிள்ளை ரொம்ப அடங்காது, ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சு, சேர்க்கை சரியில்லை, சவகாசம் சரியில்லை, படிப்பு இல்லை, எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் படிக்கிறேன், படிக்க வைக்கிறேன், என் கஷ்டத்தையே என் பிள்ளை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கல, எல்லளவும் புரிஞ்சிக்கல அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு அதிசார பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னங்க அது குரு அதிசார பயிற்சி அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும். குரு பகவான் வந்து பாருங்க மே மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு ஜென்ம குருவா பயிற்சியாகி உட்கார்ந்துட்டு இருக்கார். அவரு இப்போ வந்து பாருங்க மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு பயிற்சியாகி உச்சம் பெற்று உட்கார போறார். இனிமேல் பட்டு கடகத்துல தான் இருப்பாரா அப்படின்னா அப்படியும் கிடையாது. ஆஹ் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் ஏறக்குறைய நாற்பத்தஞ்சு நாள் கடகத்துல உட்காருவார். நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் திருப்பி வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்திலே போயிடுறாரு. இப்ப ஏன் அவர் அங்க வந்து உட்கார்றாரு அப்படின்னா அடுத்த வருஷம் குரு பயிற்சியும் போது அவரு உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு, அதுக்கு ஒரு ட்ரையல் பீரியடா, ஒரு முன்னோட்டமா, ஒரு டீசரா வந்து உங்களுக்கு காமிச்சிட்டு போக போறாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, அந்த விதத்துல விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன பாவம் கடகம் அப்படின்னா ஒன்பதாம் பாவம், அதிர்ஷ்டஸ்தானம், பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அஷ்டமத்து குருல இருக்கீங்க இல்லைங்களா? அஷ்டமத்து குருல இருக்கிறதுனால விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு வந்து பாருங்க ஒரு மனசு கஷ்டம் இருந்துட்டே இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா அஷ்டமத்து குரு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உடல் சார்ந்த உபாதைகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு, சேரக்கூடாத நட்பு அதனால சில பல பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, செய்யாத தப்புக்கு அசிங்கம் அவமானம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இப்படி நிறைய விஷயங்கள் சின்ன சின்ன இம்பாக்ட் வரும். ஆனா சுய ஜாதகத்துல தசை நல்லா இருக்கு, தசநாதன் நல்லா இருக்கா அப்படின்னா பெருசா வந்து நெகட்டிவ் இம்பேக்ட் வராது, கவலைப்பட வேண்டாம். அதுலயும் இப்ப எட்டாம் பாவத்துல இருந்து ஒன்பதாம் பாவம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால பாக்கிய குருவா வந்து உட்கார்ந்துட்டார். அப்ப அஷ்டமத்து குரு மாதிரி இந்த நாற்பத்தஞ்சு நாளும் பாக்கிய குருவா இருக்கிறதுனால விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், பாக்கியம் அப்படின்றத சாலிடா குரு பகவான் கொடுத்துருவாரு. கவலையே பட வேண்டாம். அதுக்கும் மேல அந்த பாக்கியத்தை கொடுக்குறாரோ கொடுக்கலையோ, பெருசா தசை நல்லா இல்லைங்க, தசையே வந்து சரியில்லை, ஆஹ் தசநாதன் வலு விழுந்து இருக்கான், வக்ரம் அடைஞ்சிருக்கான், நீச்சம் அடைஞ்சிருக்கான், அப்படியே இருக்குன்னா கூட பாசிட்டிவ் இல்லைனாலும் நெகட்டிவ் இருக்காது. அது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? சரி, அதுக்கும் மேல உங்களுக்கு வந்து குரு வந்து பார்த்தீங்கன்னா lord of two and five, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இப்ப பாக்கிய குரு என்னென்ன மாதிரி விஷயங்களை செய்வாரு அப்படின்னா, வீட்டில் வந்து பாருங்க சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, குதூகலம், ஏதோ ஒரு விதத்துல சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது இருக்கும். வசதி, வாய்ப்பு, அந்தஸ்து, வருமானத்துல திருப்தி அப்படின்றதும் இருக்கும். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேல அஞ்சாம் பாவத்துக்கும் அதான் அவன் தான் அதிபன் அப்படின்றதுனால பூர்வீக சொத்து பத்தி எங்களுக்கு நிறைய இருக்குங்க. அது நாங்கள் என்ன ட்ரை பண்ணியும் வரவே மாட்டேங்குது. எங்கள் அப்பா எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறார். காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணிட்டோம், அதனால வீட்டிலேருந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க. எங்கள் தம்பி தங்கச்சிக்கெல்லாம் சொத்து பிரித்து கொடுத்தாங்க, எனக்கு கொடுக்கவே இல்லைங்க. நிறைய பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்துக்கு நான் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்குங்க. அந்த கேஸ் வாய்தா மேலே வாய்தா மேலே வாய்தா மேலே வாய்தா மேலே பதினஞ்சு வருஷமாக வாய்தா மேலே வாய்தா போயிட்டே இருக்குங்க. ஒரு சிலருக்கு அது ஃபேவராக வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பூர்வீகத்தில் சொத்து இருக்குங்க, கிராமத்தில் வீடு இருக்குது, வியாபாரம் பண்ணிட்டா கொஞ்சம் காசு வரும், அதை வச்சு நான் ஏதாவது செய்வேன். வியாபாரம் ஆகுமான்னு பார்க்குறேன், ஆகவே மாட்டேங்குதுங்க. நிறைய பேருக்கு அது வியாபாரம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைங்களால எனக்கு ரொம்ப மன கஷ்டம் இருக்குங்க. எங்கள் குடும்பம் எவ்வளோ கௌரவமான குடும்பம், என் பிள்ளைனால என் பேர் ரொம்ப அசிங்கப்படுத்துங்க, பிள்ளை செய்யாத தப்பு இல்லைங்க அப்படின்னு பிள்ளைங்க சார்ந்து கவலை இருக்கா? அதில் பிள்ளைங்க சார்ந்து நூறு கவலை இருக்குது அப்படின்னு ஏறக்குறைய நாற்பது ஐம்பது கவலையை வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ரப்பரை வச்சு அழிச்சிடுவாரு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ். ஆக இந்த நாற்பத்தஞ்சு நாளும் விருச்சிகத்துக்கு ப்ளஸ்ஸோ ப்ளஸ்ஸோ ப்ளஸ்ஸு தான் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஆனால் தசை நல்லா இருக்கணும். தசை நல்லா இல்லைன்னா இங்கே எல்லாம் மைனஸோ மைனஸோ மைனஸ்ன்னு போது நீங்கள் என்ன எங்களுக்கு ப்ளஸ்ஸோ ப்ளஸ்ஸோ ப்ளஸ்ன்னு சொல்கிறீங்களே அப்படின்லாம் கமெண்ட் போடக்கூடாது. புரியுதுங்களா? நாங்கள் இப்போ ஒரு ராதா இந்த வீடியோ பார்க்குறாங்க, உங்கள் விருச்சிக ராசினா நாங்கள் ராதாக்கான பலன் சொல்லலை. ஒரு சந்தோஷ் இந்த வீடியோ பார்க்குறாரு, அவர் விருச்சிக ராசினா நாங்கள் சந்தோஷ்கான பலனை சொல்லலை. உலகத்தில் இருக்க அத்துணை விருச்சிக ராசி அன்பர்களுக்குமான கோச்சார அதிசார குரு பயிற்சி பலன் தான் சொல்கிறோம். நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சரி, அதுக்கும் மேலே உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த குருனோட பார்வை இருக்கு இல்லைங்களா, அஞ்சு ஏழு ஒம்பது விசேஷ பார்வை, அது உங்களுக்கு என்னென்ன பாவத்தில் படியுது அப்படின்னா உங்களோட சுயஸ்தானத்தை படியுது. விருச்சிகம் பயங்கர டென்ஷன் ஆகக்கூடியவங்க, இமோஷனல் இம்பேலன்ஸ், இன்னைக்கு ஒன்று பேசுவாங்க, நாளைக்கு வேற மாதிரி மாற்றி பேசுவாங்க, நாளன்னைக்கு வேற மாதிரி இன்னொன்று சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு இன்னைக்கு ஒன்று பர்ஃபெக்டாக இது செஞ்சால் நல்லா இருக்கும்னு தோணும், நாளைக்கு இன்னும் அதை நல்லா அனலைஸ் பண்ணிட்டு இது வேண்டாம், இதில் இந்தந்த டிமெரிட்ஸ் இருக்குது அப்படின்னு தோணும். ஒரு விதத்தில் அது ப்ளஸ் தான், ஓகேங்களா? பட் பியாண்ட் that கொஞ்சம் மென்டலி இன்ஸ்டேபிள்னஸும் உண்டு விருச்சிகத்துக்கு. அதே மாதிரி இமோஷனல் ஒரு ஸ்டெடினஸும் இல்லாத கேரக்டர், இமோஷனல் இம்பேலன்ஸும் இருக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டிஸ் தான் விருச்சிகம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு நல்லது, புரியுதுங்களா? பட் பியாண்ட் that அந்த மாதிரி இன்ஸ்டடினஸ் அது இருக்காது, இமோஷனல் இம்பேலன்ஸ் அப்படின்றது இருக்காது. நான் எது செய்யறதுனாலும் ரொம்ப தீர்க்கமாக அலசி ஆராய்ஞ்சு ஒரே முறை பர்ஃபெக்டாக சொல்லுவேன். ஒத்த வார்த்தை சொன்னாலும் லட்சத்தில் ஒரு வார்த்தைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நக்குன்னு நக்குன்னு நஞ்சூர் அடிச்சா மாதிரி நங்கூர் அடிச்சா மாதிரி பேசுறது அப்படிம்பாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி முடிவு பேசுறது நீங்கள் எப்பயுமே நல்லா தெளிவாக பேசுவீங்க. முடிவு நச்சுன்னு நங்கூரம் போட்ட மாதிரி முடிவு எடுப்பீங்க. நல்லா யோசிச்சு தீர்க்கமான முடிவை எடுப்பீங்க. ஒரு நேர்த்தியான விஷயத்த தீர்க்கமான முடிவாக எடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே நான் என்னை ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா மாடிஃபை பண்ணிக்கினேன், செல்ஃப் க்ரூமிங் பண்ணிக்கினேன். செல்ஃப் க்ரூமிங் எஸ் எக்ஸ்டர்னலாக பண்ணிக்கினேன், எக்ஸ்டர்னலாகவும் என்னோட வந்து லுக்கை நான் மாற்றிக்கினேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனதளவுலையும் நான் என்ன செல்ஃப் க்ரூமிங் பண்ணிக்கிறேன். மனதளவில் என்னோட இமோஷன்ஸை பேலன்ஸ் பண்ணிக்கினேன். என்னோட டிசையர்ஸையும் என்னோட சாரோஸையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேபிள் பண்ணிக்கிறேன். இப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் புறம் சார்ந்தும் அகம் சார்ந்தும் நிறைய உங்களை பக்குவப்படுத்தி கொள்ளக்கூடிய காலகட்டம் இந்த நாற்பத்தஞ்சு நாள்னு சொல்லலாம். குருனோட நேரடி பார்வை சுயஸ்தானத்தில் இருக்கும்போது நம்ம அப்படியே மாறிடுவோம். அதே மாதிரி இறை ஆற்றல், இறை உணர்வு அப்படின்றது அதிகரிக்கும். நிறைய கோயிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும், ரொம்ப பொறுப்பாக மாறணும், இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கும். இது எல்லாமே ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் வந்து பாருங்க, மூ அடுத்து மூணாம் பாவம் இளைய சகோதர தைரிய ஸ்தானத்துல குருனோட பார்வை. தைரியமும் தன்னம்பிக்கையும் எனக்கு அதிகமாகுது. ஆல்ரெடி விருச்சிகம் எனக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகம் தான், இன்னும் கொஞ்சம் அதிகமாகுது அப்படின்னு சொல்லலாம். தம்பி தங்கச்சினால ஒரு ஃபுல் ஃபிளெட் சப்போர்ட், தம்பி தங்கச்சினோட ஆதரவு கரம் அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றது சொல்லலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேல அஞ்சாம் பார்வையும் பார்க்குறாரு. அதாவது ரெண்டு அஞ்சுக்கு அதிபன் அஞ்சாம் பாவத்தை பார்க்கறது அப்படின்றது இது வந்து நான் முன்னமே சொன்னேன். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை அவர் வந்து பார்க்கறதுனால, அவர் அதனோட அதிபன்றதுனால அந்த நல்ல விஷயம்லாம் செய்வார். அதுக்கும் மேல அந்த அஞ்சாம் பாவத்தை அவர் பார்க்கறதுனால சாலிடா நான் முன்ன சொன்ன நல்லதோட கூட பிள்ளைங்க சார்ந்து ஏதோ ஒரு விதத்துல எனக்கு பரவாயில்ல, என் பிள்ளை ரொம்ப மட்டமா இருந்துச்சு, என் பிள்ளை ரொம்ப அடங்காது, இப்போ கொஞ்சம் அடங்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். என் பிள்ளை ரொம்ப அடங்காது, ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சு, சேர்க்கை சரியில்லை, சவகாசம் சரியில்லை, படிப்பு இல்லை, எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் படிக்கிறேன், படிக்க வைக்கிறேன், என் கஷ்டத்தையே என் பிள்ளை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கல, எல்லாளவும் புரிஞ்சிக்கல அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பிள்ளைங்களால் நீங்கள் விருச்சிகமா உங்கள் பிள்ளைங்களால் ஏதோ ஒரு விதத்தில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி. பிள்ளை படிக்கிறதுனாலே அப்பா அம்மாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி இல்லையா? பிள்ளை சொல்கிற பேச்சு கேட்குதுனாலே அப்பா அம்மாவுக்கு நிறைய மகிழ்ச்சி. பொம்பளை பிள்ளை வேலை செய்ய கற்றுக்கணும்ல, நீ வேலை செய்யலைன்னா மாமியார் வீட்டில் போய் என்ன பண்ணுவ அப்படின்லாம் நம்ம நிறைய வந்து பிள்ளைங்களை திட்டுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பிள்ளை நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடிம்மா நீ வேலையிலேருந்து வரதுக்குள்ளே நான் சாம்பார் வச்சுட்டேம்மா, அது சும்மா ஒரு புளியை கரைச்சி ஒரு ரசம் பச்சை புளி ரசம் வச்சிச்சா கூட நம்மளுக்கு அடடா நம்ம பிள்ளை ரசம் வச்சிருச்சே அப்படின்னு ஒரு பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி என்ன பண்ண போறாரு அப்படின்னா, நான் முன்னமே சொன்ன மாதிரி அவர் பாக்கிய குருவா இருக்காரு. பாக்கிய குரு எல்லா விதத்துலையும் பாக்கியங்களை குட் லக் அப்படின்றத கொடுக்க தான் போகிறாரு. யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நாங்கள் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார பலன், பொது பலன். இப்போ என்னோட சுய ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னாலும், ஏன்னா நாங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். இல்லைன்னா அடுத்து ரெண்டு வருஷம் எங்கள் லைஃப் எப்படி இருக்கும், அடுத்த அஞ்சு வருஷம் எங்களுக்கு லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் இப்போ நாங்கள் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கோம். எங்களுக்கு வந்து பாருங்கள், இந்த கிரிட்டிக்கலான பொசிஷன்லேருந்து நாங்கள் வெளியே வரணும், என்ன பரிகாரம் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம், ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம், அதே மாதிரி பரிகாரமும் சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட சுய ஜாதகத்தை பொறுத்து பரிகாரங்களும் மாறுபடும் இல்லைங்களா? அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து பரிகாரமும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பரிகாரமும் என்ன கோயில் போகணும், என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்றதும் சொல்லுவோம். அதே மாதிரி முழு ஹாரோஸ்கோப் ப்ரெடிக்ஷனும் பார்த்துக்கலாம். Thank you.